இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, தமிழ்நாட்டுல அதிக மகசூல் தரும் 5 சிறந்த தேங்காய் மர வகைகள், அதை பத்தி பார்க்க போறோம். 1. West Coast Tall WCT. மரம் எப்படி இருக்கும்? இந்த மரம் நம்ம ஊர் மரம்னு தெரியாம வானத்தை வரைக்கும் உயரம் அடிச்சிடும். 60 அடி வர நிமிரும். நிமிர்ந்து நிக்கிற வீர மரம். இலைப்பதம் நீளமா இருக்கும். தேங்காய்க்கு பெரியதும் தள்ளியதும் எண்ணெய் பிழிச்சா லிட்ரா சொட்டும். மகசூல் எவ்வளவு? 1-2 மரமா இல்ல, ஒரு மரம் மட்டும் 80-100 தேங்காய் கூட தரும். நீங்க அக்கறையா பராமரிச்சீங்கன்னா 120க்கும் மேல் தேங்காய் கொடுக்கும். முதல் மகசூல் கிட்டத்தட்ட 6-7 வருஷம் எடுத்துக்குது. நீங்க தூக்கமா இருந்தா இதுவும் தூங்கல கண்ணா, நிச்சயமா நன்மை தரும். ஏன் இதுல தான் நம்ம நம்பிக்கை? 60 வருஷம் வர நமக்கு தேங்காய் கொடுக்கும் மரம். எண்ணெய் பிழியறவங்க கஷ்டமில்ல, விதை நல்லா சுரக்கும். கடலோரம், தூத்துக்குடி, நாகை, கடலூர் மாதிரி இடத்துல இது சூப்பர். வெப்பத்துல மயங்காம வக்கரவா நிக்கிறது. பசுமை விவசாயத்துக்கே பரிசா இருப்பது. வருமானம் எப்படின்னா, ஒரு ஏக்கர்ல 80 மரம் நடுறீங்கன்னா ஒவ்வொரு மரத்திலும் 100 தேங்காய் வந்தா 8000 தேங்காய் பெர் ஆண்டு. ஒண்ணுக்கு 20 ரூபாய் என்றா 1.6 லட்சம் பெர் ஆண்டு. 60 வருஷம் வர பாக்கியமா ஓடும். 2. Chowghat Orange Dwarf. மரம் எப்படி இருக்கு? இந்த மரம் பாப்பாவாதான். 15லிருந்து 25 அடி தான் உயரம். ஆனா உட்கார்ந்தா கூட கிழிச்சிக்க முடியற மாதிரி. மகசூல் எப்ப? 3.5லிருந்து 4 வருஷத்துலதே தேங்காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆண்டுக்கு 70லிருந்து 90 தேங்காய் கொடுக்கும். மரம் 25-30 வருஷம் உங்க வீட்டுல இருக்க முடியும். கொஞ்சம் பராமரிச்சா மச்சா மரம் போல இருக்குமே. ஏன் சிஓடி மரம் சூப்பர்னு சொல்றேன்? வேக் தண்ணீர் இல்லாம இருந்தாலும் அடக்கி வளர்றது. வறட்சியோட கூட நெளிஞ்சு நிக்கிற மரம். சின்ன நிலம் வைத்தவங்க சின்ன குடும்பத்துக்கு பெரிய வருமானம். பூச்சிக்குள்ள ஊசி போகாத அளவுக்கு நீட் அண்ட் கிளீன். இதுதான் முக்கியமா VHC hybrid மரங்கள் உருவாக்குறதுக்கு அம்மா மரம். கண்ணா, வருமானம் எப்படின்னா 100 சிஓடி மரம் இன்டூ 80 தேங்காய் ஈக்குவல் டு 8000 தேங்காய் பெர் ஆண்டு. ஒன்னுக்கு 20 ரூபாய் என்றா 1.6 லட்சம் பெர் ஆண்டு. பராமரிக்க டென்ஷன் இல்ல, லாபம் மட்டும் வந்துட்டே இருக்கும். 3. Tiptur Tall. யாருக்கு இது சரி? வறட்சி பண்ணையில தேங்காய் வைக்கிறவங்க மரம் லம்பாடி உயரமா தான் இருக்கும். ஆனா வேறு வச்சு கண்ணா புடிச்சுக்கிட்டு நிலத்துல நல்லா நிக்குது. 100லிருந்து 120 தேங்காய் வரைக்கும் ஒரு மரம் தரும். நீங்க கொஞ்சம் பராமரிப்பு பண்ணீங்கன்னா 150க்கு மேல் கூட வாங்கலாம். இதோட கொட்டை எண்ணெய் பிழியும் போது நல்லா சுரக்கும். சுத்தமான நற்சாறு கிட்ட கிட்ட ரெடி. 50 வருஷம் வரைக்கும் மகசூல் கொடுக்கும் மரம் இது. ஒரு மரம் நட்டுவிட்டா அடுத்த தலைமுறைக்கும் பயன் தரும். இது கர்நாடகாவுல பிறந்தது. ஆனா தென்காசி, விருதுநகர், திருப்பத்தூர் மாதிரியான வறட்சி பக்கத்துல நம்ம ஊர் சூழ்நிலைக்கும் ஒத்துப்போறது.
4. VHC 3 Hybrid. East Coast டாலோட மலையன் எல்லோ டுவார்ஃபோட கலவையா உருவாக்கின மரம். இதுல ரெண்டு பக்கம் நல்லதா இருக்கு. பெரிய மரம் மாதிரி சக்தி, சின்ன மரம் மாதிரி சீக்கிரம் மகசூல். 3.5ல இருந்து 4 வருஷத்துல தான் மகசூல் கொடுக்க ஆரம்பிக்குது. ஒரு வருஷத்துக்கு 120ல இருந்து 140 தேங்காய் கொடுக்கும். தண்ணீர் நல்லா இருக்கிற இடம்னா மரமே கடவுள் போல விளங்கும். VHC 3 மரம் தஞ்சாவூர், நெல்லை, திருச்சி, கடலூர் இப்படி நம்ம ஊர் முழுக்க பரவலா நடக்குது. மரம் சாதாரண உயரம், ஆனா வேரு முன்னாடி யானை வந்தாலும் அசையாத மாதிரி. இதோட லாபம் என்னன்னா சீக்கிர மகசூல், எண்ணெய் அதிகம், பராமரிக்க கஷ்டம் இல்ல, புதுவங்க கூட நடக்க நம்மள மாதிரி லாபம் பார்க்கலாங்க. 5. Malayan Yellow Dwarf. இந்த மரம் உலகம் முழுக்க பிரபலம். மலேசியால வந்த மரம், ஆனா நம்ம ஊர் நிலத்துலயும் வானிலையிலையும் சரிப்பட்டு கிட்ட ரொம்ப செஞ்சுக்கிட்டு இருக்கு. மரம் நம்ம வீட்டு மாட மரம் மாதிரி தான். 20-30 அடி உயரம்தான். பராமரிக்க சிம்பிள், தேன் சேகரிக்க தேவையும் குறைஞ்சிடுச்சு. 3-4 வருஷத்துல மகசூல் வர ஆரம்பிக்குது. ஆண்டுக்கு 70ல இருந்து 90 தேங்காய் வரும். நீங்க சின்ன சந்தோஷமா பராமரிச்சீங்கன்னா 100க்கு மேல வாங்கலாம். சின்ன நிலம், தண்ணீர் குறைஞ்ச இடம், அதிக வேலைக்காரன் இல்லாத பக்கம், அந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த மரம் ஒரு தங்க மரம் தான் சாமி. இடைவெளியில வேற பயிரும் வச்சுக்கலாம். பயறு, பூண்டு, முருங்கை எல்லாம் வாங்க பயிரிடலாம். முதல் முதல்ல விவசாயத்துக்கு வர்றவங்க அல்லது கொஞ்சம் நம்ம லாபம் பார்க்கணும்னு யோசிக்கிறவங்க இந்த MYD தான் உங்க ரைட் சாய்ஸ். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க.